திராவிட ஆட்சியை காரி துப்பிய வைரமுத்துங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நிச்சயமாக இந்த தலைப்பு பார்த்து பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை, எப்படி இதை பதிவு செய்கிறாங்க, உண்மையா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் இருக்கும். உண்மையாகவே இந்த ஆட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத துபாயில் இருந்து துப்பி இருக்காரு நம்ம வைரமுத்து அவர்கள். நம்பலை அப்படின்னா அவர் என்ன பதிவு செய்திருக்காருங்கிறத கூறுறேன், கேளுங்க. எனக்கு பின்னால் மலை போல் தெரிவது மலையல்ல, பதப்படுத்தப்பட்ட துபாயின் கழிவுகளை ஊருக்கு வெளியே கொட்டி மண்ணிட்டு மூடிய குப்பை மேடு. இதில் துர்நாற்றமும் இல்லை, சுகாதார கேடு இல்லை, சுற்றுச்சூழல் மாசு இல்லை. நாளை மக்கிய பிறகு தாவர எருவாகும் சாத்தியங்களும் உண்டு. வெளிநாடு செல்லும் அமைச்சர்களும் அதிகாரிகளும் இது போன்ற உருப்படியான திட்டங்கள் கண்டு உள்நாட்டில் செயல்படுத்துங்கப்பா அப்படின்னு கையை காட்டி அப்படியே பதிவு செய்திருக்காரு. இந்த திராவிட ஆட்சி எப்படி இருக்குங்கிறது இது பெரிய அளவிற்கு நிறைய எடுத்துக்காட்டு சொல்ல தேவையில்ல. தமிழ்நாட்டில் சென்னை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு மாநகரம். அப்போனா அது எந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் முன்னோரமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பிட்ட பணக்காரர்கள் இருக்கக்கூடிய சில இடங்கள் மட்டும் சுத்தமாக வைத்துக்கொண்டு மற்ற இடத்த ஃபுல்லாக அசுத்தமாக வைத்துக்கொள்வது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி. சமீபத்தில் பள்ளிக்கரணை கிட்ட இருக்க அந்த சதுப்பு நிலத்தில் இங்கே தான் குப்பையை கொட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடம் போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். வேளச்சேரி ரோட்டில் கிராஸ் பண்ணும் மொத்த இடமும் அந்த அளவுக்கு துர்நாற்றம் அடிக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு தீலாம் பற்றி எரிய ஆரம்பித்தது. சமீபத்தில் நம்ம படிச்சிருந்தோம். அண்ணன் seeman அவர்கள் அதற்கு எதிராக ஒரு அறிக்கை கூட வெளியிட்டிருந்தார். அந்த அளவிற்கு அந்த ரீசைக்கிள் பண்ணுறதுங்கிறது அவ்வளவு முக்கியமானது. அது எந்த அளவுக்கு மண்ணுக்கும் தேவையானதுன்னெலாம் ஒன்று இருக்குது. அதையெல்லாம் கடந்து விட்டு வெறுமனே வெறும் பணத்திற்காக மக்களுடைய நலனை பற்றி கண்டு கொள்ளாத அரசு இப்படி தான் செயல்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த முறை நம்ம கூட சேர்ந்துட்டு வைரமுத்து, அதாவது திராவிடத்திற்கு சொம்பு தூக்கக்கூடிய ஒருத்தவரே இப்படி துப்பியிருக்காரு அப்படின்னா திருந்திட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை மக்களுக்காக ஏதோ ஒரு வகையில் ஒரு முறையாவது குரல் கொடுத்தாருன்னு எடுத்துக்கிறதான்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.